விமான விபத்து, ஏரோப்ளேன் ஆக்சிடெண்ட் நடந்திருக்கு. எதிர்பாராத விதமாக இந்த ஆக்சிடெண்ட் ஆனது சம்பவிச்சிருக்கு. ரொம்ப துக்கத்தை கொடுக்கக்கூடிய விஷயமாக இருக்குது. ஏன்னா பல தேசத்து பயணிகள் அதில் பயணிச்சிருக்கா. பாரத தேசத்து ஜனங்கள் பல பேர், நூற்றுக்கணக்கான பேர் அதில் பயணிச்சிருக்கா. குழந்தைகள், விருத்தர்கள், யங்ஸ்டர்ஸ், இது மாதிரி எத்தனையோ பேர், ஸ்திரீகள், அத்தனை பேரும் அந்த விமான விபத்தில் மாட்டின்ருக்கா. அதனால் நூற்றுக்கணக்கான பேர் பிராணனை தியாகம் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. அந்த ஆக்சிடெண்ட்டில் பல பேர் உயிரை விட்டுருக்கா. பல பல பேருடைய ஜீவன் பிரிந்துள்ளது. இது எவ்வளவு பெரிய துக்கம், இந்த குடும்பத்துக்கு எவ்வளவு பெரிய துக்கம், தேசத்துக்கே மிகப்பெரிய துக்கம் இது. பாரத தேசத்துக்கு மட்டும் இல்லை, அத்தனை மனிதர்களுக்குமே ஒரு துக்கத்தை கொடுக்கக்கூடியதான விஷயம் இது. இத்தனை ஆன்மாக்கள் இப்படி ஆக்சிடெண்ட்டில் பிராணனை தியாகம் பண்ணிடுத்து அப்படின்னா அத்தனை பேருனுடைய கதி என்ன, அத்தனை பேருடைய குடும்பத்தினுடைய கதி என்ன, எவ்வளவு துக்கம். அத்தனை ஜீவராசிகளும் நல்ல கதி அடைய வேண்டாமா? அவர்களுடைய சரீரம் கிடைக்குமா? என்ன சமாச்சாரம், எப்படி என்ன பண்ணுறது, ஒன்றுமே புரியலை. அந்த அளவுக்கு ரொம்ப ஒரு துக்கமாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு பெரிய விபத்தெல்லாம் நடந்தது, இத்தனை நூற்றுக்கணக்கான பேர் காலமானா அப்படின்னா அவர்களுக்கு நல்ல கதி ஏற்படணும், நல்ல ஒரு சம்ஸ்காரத்தை அடைஞ்சு அவ நல்ல கதி அடையணும், நல்ல லோகங்களை அடையணும் அப்படிங்கிறதுல ஒவ்வொரு மனுஷனுக்கும் பொறுப்பு இருக்குது. 200 சொச்சம் பேர் அந்த ஆக்சிடெண்ட்டில் காலமாயிட்டா அப்படின்னு கேள்விப்படுறோம். அத்தனை பேரும் நல்ல கதி அடைய வேண்டாமா? இதை ஒவ்வொரு மனுஷனும் யோசிக்கணும். தேசத்தில் இருக்கக்கூடியதான ஒவ்வொரு பிரஜையும் இதை யோசித்து அதுக்கான முயற்சி பண்ணணும். என்ன சாஸ்திரங்கள் சொல்கிறது, ஒரு ஜீவன், ஒரு மனுஷன் காலமானாலே அவனுக்கு சரியானபடி சம்ஸ்காரம் நடக்கணும். நடக்கலைன்னா அந்த குடும்பத்துக்கு மட்டும் இல்லை, அந்த